எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பால் பாயாசம் ரெசிபி தான் அவங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சீக்கிரமாக சட்டுன்னு ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதுக்கு அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி காய வச்சுருக்கிறேன். ஒரு பங்கு சேமியாவுக்கு அரை பங்கு ஜவ்வரிசிங்கிற அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி வந்து அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா வேகணும், அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதுனால முதல்ல அதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா நல்லா வெந்து வரட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு லிட்டை போட்டு நீங்கள் கூட க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அது பொங்கி வழியும் போது நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த உள்ளே வந்து அந்த ரொம்ப ஒயிட்டாக இருக்கிறது வந்து அப்படி குறைய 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 நல்லா வெந்துடும். கம்ப்ளீட்டாக நீங்கள் கண்ணாடி பதம் வச்சுட்டிங்கன்னா அது குழஞ்சி போய்டும், அதையும் பார்த்துக்கணும். ஸோ இப்போ அது ஓரளவு வெந்துருச்சு. ஸோ அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து சேமியா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா வறுக்கிறதுக்கு நான் கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து முதல்ல அந்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸையும் வறுத்துக்கலாம். ஸோ நெய் நல்லா உருகி கொஞ்சம் சூடு ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து முந்திரி பருப்பு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நீங்கள் ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சுட்டாலோ இல்லைன்னா நெய் அதிகமாக சூடாயிட்டாலோ முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு கலர் மாதிரி கரிஞ்சு போயிடும். உள்ளே உங்களுக்கு நல்லா வறுபட்டுருக்காது. நீங்கள் வந்து மிதமான சூடு நெய் ஓரளவு மெல்ட் ஆகி ஓரளவு சூடு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வையுமே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில், ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த நட்ஸ் அப்படியே மெதுவாக நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ஒன்று போல் கலர் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். ஓரளவு இந்த அளவுக்கு வந்தாலே போதும். கலர் மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கிஸ்மிஸ் பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கிஸ்மிஸ் பழமும் ஓரளவு நல்ல புஷ்ஷுன்னு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சேமியா இருக்கு இல்லையா, அதையே வந்து நம்ம போட்டு இதுலேயே போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். வேணும்னா நீங்கள் நட்ஸை தனியாக எடுத்துகிட்டு கடைசியாக கூட நீங்கள் முந்திரி கிஸ்மிஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுலேயே சேர்த்துக்கிறேன். நெய்யில் நல்லா ஓரளவு சேமியா வறுத்ததுக்கப்புறமா இந்த வறுத்ததை வந்து அப்படியே எடுத்து நம்ம வந்து ஜவ்வரிசியில் ஆட் பண்ண போகிறோம். இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான், இருந்தாலும் லேசாக வறுத்துக்கிறேன். வறுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற அந்த ஜவ்வரிசியில் வந்து வறுத்த சேமியாவை அப்படியே அதில் தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இந்த சேமியாவை சேர்த்து இப்போ நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். சேமியா உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் வந்து அதை விரலில் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு அது வெந்த பதம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கொலைய வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி கெட்டியாக கொல கொலன்னு டேஸ்ட் நல்லா இருக்காமல் போயிடும். அதே மாதிரி குக்கர்லேயுமே நீங்கள் சரியான பதத்துக்கு விசில் வச்சு எடுத்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனாலுமே உங்களுக்கு அந்த குழையாத அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இது வெந்துருச்சு. நான் வந்து நசுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தானே, அந்த மாதிரி பார்க்கும்போது நல்லாவே வெந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நான் வந்து ஒரு கப்புக்கு 1.25 கப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா கம்மியாக வேணும்னா ஒரு கப்பு, நார்மலான சுவை இருந்தால் போதும் இனிப்பு அப்படின்னா 1க்கு 1 கூட ஓகேயாக தான் இருக்கும். நல்ல இனிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க 1.5 வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு 1.25 கப்பு வந்து நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நீங்கள் நல்லா கிண்டி விட்ருங்க. சுகர் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்திருக்கணும். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அது வந்து வேகாது. அதனால நீங்கள் நல்லா வெந்ததுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறோம். பால் வந்து உங்களோட அளவு கன்சிஸ்டன்சி பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அது ஆற ஆற வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே அது இன்னும் இறுகமாகும், கட்டியாகும். அந்த டைமிங்கில் நீங்கள் பால் இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி கூட நீங்கள் இந்த பாயாசத்தில் சேர்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ வந்து பால் ஊற்றியாச்சு. பால் ஊற்றுனதுக்கப்புறம் லேசாக கொதி வரணும். அந்தளவுக்கு கொதி வரந்தனையும் வெயிட் பண்ணலாம். நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் வந்து வெறும் ஏலக்காவை பொடிச்சா பொடியாதுன்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணி அந்த பவுடரை வந்து நான் இப்போ வந்து பாயாசத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது லேசாக கொதி வரட்டும். கொதி வந்துச்சுன்னா இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பபுள்ஸ் வருது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது இந்த அளவுக்கு கொதி வந்துச்சு அப்படின்னா சூப்பரான பால் பாயாசம் ரெடிங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இதில் கடைசியாக கொஞ்சமாக நட்ஸ் பவுடர் என்கிட்ட இருந்ததுனால அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது இன்னுமே நல்ல டேஸ்ட் கொடுக்குங்கிறதுக்காண்டி. இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட நட்ஸ் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுறலாம். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.